ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதியின் பாடலானது சுந்தரி என்று துவங்குகிற பாடல். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடர எல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. இதுக்கு முதல் பாட்டில் ஆவியை பற்றி சொன்னார். ஆவினா உயிர், உயிரை பற்றி சொல்லிட்டார். இப்போ இந்த பாடலில் 9 சாமியை கும்பிடுறார். இந்த 9 சாமியும் மனிதனுடைய நவத்வாரத்துக்கும் ஹிதம் பண்ணக்கூடியது. சரீர சௌக்கியத்துக்கு முதல்ல ஆத்ம சௌக்கியத்துக்கு சொன்னார். இப்போ இந்த பாடல்ல சரீர சௌக்கியத்தை சொல்றார். அந்த சரீர அம்பாள் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ஒரே அம்பாள் தான், ஒரே மின்சாரம் தான். அது ஏகப்பட்ட கருவிகளாகவும் கரணங்களாகவும் மாறும்போதும் அதே மின்சாரம் வெவ்வேறு விதமான பலனை நமக்கு தரும். ஃபேனாக வரும்போது காற்று வரும், டிவியாக வந்தால் ஒளி ஒளி வரும், போனால் வந்தால் செய்தி வரும். அது மாதிரி பல்வேறு பயன்பாடு இந்த சாதனத்தை வச்சு. ஆனால் எல்லாமே மின்சார சாதனம் தான், ஒரே அம்பாள் தான். அந்த வடிவத்தை மாற்றி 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 தியானம் பண்ணினா சரீர சௌக்கியம், ஆத்ம சௌக்கியம், ஞான சௌக்கியம் மாற்றி மாற்றி அதெல்லாம் கிடைக்கும். அதை அந்த நுட்பத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் போன பாட்டில் என்ன சொன்னார்? ஆத்ம சௌக்கியத்தை சொல்லிட்டார். இந்த பாட்டில் சரீர சௌக்கியத்தை சொல்றார். என்ன சொல்றார்? சுந்தரி, சுந்தரின்னு ஒரு சாமி. முதல்ல சொன்ன சுந்தரி வேற, இப்ப சொன்ன சுந்தரி வேற. சுந்தரிங்கிற ஒரு சாமியோட பெயர். சத்தியம் சிவம் சுந்தரம் அப்படின்னு வேதம் சொல்றது. சுந்தரம் அழகு, நிலைப்பேருடைய அழகை குறிக்கக்கூடியது சுந்தரி. முதல் பாட்டு இது தனி. இது இந்த அம்பாளுக்கு கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட தியானத்தை இந்த அபிராமி அந்தாதி முழுக்க சொல்லியிருக்கார். 140க்கும் மேற்பட்ட தியானம் இது உள்ள இருக்கு. நம்ம ஒரு வார்த்தையை விட்டுட்டு அடுத்த வார்த்தையை போயிட்டோம் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு சாமியே விட்டுட்டோம்னு அர்த்தம். ஒரு பயன்பாடு நமக்கு வராது. அவ்வளோ நுட்பம் இந்த அபிராமி அந்தாதியில் இருக்கு. அந்த வகையில சுந்தரிங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவார், பயன்படுத்துவார். திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே, சிவகாம சுந்தரி சீரடிக்கே, திருந்திய சுந்தரி, அது மாதிரி சுந்தரி சுந்தரி சுந்தரின்னு பயன்படுத்துவார். அந்த சுந்தரிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 12 இடங்களுக்கு மேல அதை பயன்படுத்தியிருப்பார். ஆனா எல்லாரும் ஒரே வார்த்தையா வருதே அப்படின்னா புனருத்தி தோஷம்னு அந்த கவிதைக்கு வந்துடும். ஒரு ஸ்லோகம் எழுதினா அது திருப்பி சொன்னதையே சொல்லிட்டு இருந்தா புனருத்தி தோஷம்னு பேர் அதுக்கு. அந்த மாதிரி புனருத்தி தோஷமே அபிராமி அந்தாதியில கிடையாது. ஆனா பார்க்கறதுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். பாசாங்குசமும் கரும்பு வில்லும், பாசாங்குசமும் கரும்பு வில்லும், பாசாங்குசமும் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார். ஆனா வெவ்வேறு பயன்பாடு அதுக்கெல்லாம். அது எப்போ வெவ்வேறு பயன்பாடா இருக்கும் அப்படின்னா மிகச்சிறந்த சாஸ்திரம் அபிராமி அந்தாதி. அது ஒரு பாடல் அல்ல. ஒரு பாடல்னா நீங்க இலக்கிய நயம்பட அதுக்கு விளக்கம் சொல்லலாம். இந்த அணிநயத்திலே அமைந்திருக்கிறது, இந்த பாவினாலே செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு நாம சொல்லிட்டு போகலாம். இது அப்படி இல்லை. ஒரு சாஸ்திரத்தை பாடலாக்கியிருக்கார். ஏன் சாஸ்திரத்தை சாஸ்திரமா சொன்னா என்ன அப்படின்னா, முதல் முதல்ல சாஸ்திரத்தை தமிழாக்கியிருக்கார் பிரமாதமா. திருமூலர் ஆக்கினால என்னை நன்றாக செய்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறேன்னு சொல்லுவார் ஒரு பாட்டுல. அப்ப ஆகமத்தை அவர் தமிழாக்கம் பண்ணினார். நவ ஆகமம், அது சாக்தாகமங்கள் தான். அது சிவனோடு இரண்டரை கலந்தது. அது மாதிரி இவர் வந்து ஸ்ரீவித்யா தந்திரத்துல பரமாகம பத்ததியில இருக்கக்கூடிய சாராம்சத்தை நமக்கு தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்கார். மிகப்பெரிய சாஸ்திரம் இது. அந்த சாஸ்திரத்துக்கு தான் நம்ம வியாக்கியானம் பார்த்துட்டு இருக்கோம். வெறும் பாடல் மாதிரி அதை நோக்க முடியாது. சாஸ்திர சப்தத்துக்கு கர்த்தா யாரு அப்படின்னா, சாஸ்திரத்தை அபிராமி அந்தாதி எழுதினவர் யாருன்னா அபிராமின்னு தான் சொல்லணும். அபிராமி பட்டர் அப்படின்னா அபிராமி பட்டர் வழியா அது வந்ததுன்னு சொல்லணும். அதனால ரிஷி மந்திர திரஷ்டாரகான்னு ரிஷிக்கு பேரு. ரிஷியின் வழியா அந்த மந்திரம் வந்தது. அது அனாதிகாலமா இருக்கு. வேதமா அனாதி, இறைவனுடைய மூச்சை போன்றது. எஸ் நிஸ்வாசோ வேதகாங்கிறது. அந்த மாதிரி சாக்தம் இந்த அபிராமி அந்தாதிங்கிறது அம்பாளுடைய மூச்சு காத்து. இந்த அபிராமி அந்தாதியை சரியா நாம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அம்பாளுடைய மூச்சு காத்தை புரிஞ்சுக்கிறோம்னு அர்த்தம், அவளை புரிஞ்சுக்கிறோம்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்க கூடியதுக்கு யார் அனுகிரகம் பண்ணணும்னா அவ தான் அனுகிரகம் பண்ணணும். வேற யாராலையும் அதை புரிஞ்சுக்க முடியாது. அந்த வகையில இப்ப சுந்தரி அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கிறதுனா, சுந்தரின்னு ஒரு சாமி, சத்தியம் சிவம் சுந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனித்தன்மை கொண்ட ஒரு சாமி, வேதத்துல முடிந்த பரம்பொருளாக உமையம்மை தான் பரம்பொருள் என்று வேதத்தை கொண்டு நிறுவ வேண்டும் என்று சொன்னால் அந்த சாமிக்கு பேரு சுந்தரின்னு பேர்.
சுந்தரி ஒரு கமா போட்டுக்கணும். எந்தை துணைவி, அப்பாவோட சம்சாரம் எவ்வளவு துணிச்சல் பாருங்க. எந்தைன்னு அப்பான்னு அர்த்தம். எந்தை துணைவி, எந்தை துணைவி மனோன்மணி அபிராமி சொல்றார். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடர எல்லாம் வந்தரி வந்து அரி. இந்த வந்து அரின்னு என்னன்னா, ஆத்தோரமா தண்ணி ரொம்ப வேகமா ஓடுறதுன்னா அந்த கரையெல்லாம் அரிக்கும். அத மாதிரி ஆன்மாக்களிலே ஒட்டி இருக்கக்கூடிய ஆணவ மலம், கன்ம மலம், மாயா மலத்தை வந்து அரிக்கிறவ. என் பாச தொடர எல்லாம் தொடர், அது ஒரு பிறவியோட விட்டு போகாது. போன பிறவியில பண்ண பாவம் இந்த பிறவி சஞ்சிதம், ஆகாமியம், பிராரப்தம், கர்மா தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். வரவேண்டிய கர்மா இருக்கும், இப்போ அனுபவிக்கிறது இருக்கும், ஏற்கனவே இருக்கக்கூடிய பிறவியில வரக்கூடிய கர்மா இருக்கும். அதனால அந்த மூணு கர்மாவையும் சேர்த்து அழிக்கணும். அதை காசியில தான் அழிக்கிறார். அந்த காசியில அழிக்கும் போது வந்தரி அப்படின்னு யாருக்கு பேருன்னா ஆன்மாவில் இருக்கக்கூடிய அழுக்க போக்க கங்கைக்கு பேரு. பாசத்தொடர எல்லாம் வந்தரி சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடர எல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால். இந்த சிந்துர வண்ணம், வண்ணத்தை அடிக்கடி அவர் பயன்படுத்துவார். அம்பாளை எந்த வண்ணத்துல தியானம் பண்றோமோ அந்த வண்ணத்துக்கு தகுந்த மாதிரி பலன் இருக்கும். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம், ஹிரண்யவர்ணம் அப்படின்னு வேற சொல்றோம் ஸ்ரீசூக்தத்துல. பச்சை வண்ணமும் பயோதரமும் இடத்துல பச்சை பச்சைன்னு இருப்பாங்க. காலிம்பர் கருப்பி காரா கருப்பா இருப்பான். இந்த மாதிரி தியானத்தை மாற்றி மாற்றி சொல்றதுனால வர்ணங்களை மாத்துறது, அம்பாளுடைய பருவத்தை மாத்துறது. பேதை பெதும்பை மங்கை மடந்தை பேரிளம்பெண் அறிவை தெரிவைலாம் சொல்றாளோ இல்லையோ, அந்த மாதிரி பருவத்துல தியானம் பண்றது, கல்யாணம் பண்ணினவளா தியானம் பண்றது, குழந்தை குட்டியோட இருக்கா மாதிரி தியானம் பண்றது, இப்படி மாற்றி மாற்றி அம்பாளை தியானம் பண்றதுனால வெவ்வேறு விதமான பலன்களை நமக்கு தரும் என்று ஆகமங்கள் பரிந்துரைத்திருக்கிறது. அந்த ஆகமத்தின் வழியிலே அபிராமி பட்டர் என்ன பண்ணியிருக்கார், உபாசனை பண்ணியிருக்கார். அந்த வழியில சரீர சௌக்கியத்துக்கு உண்டான பாடலை இப்ப சொல்றார். வந்தரி சிந்துர வண்ணத்தினால், அந்த சிந்தூர வண்ணமா இருக்கக்கூடிய அம்பாள் நமக்கு செல்வத்தை தரக்கூடியவ. சிந்துர வண்ணத்தினால். அதுக்கு அடுத்தபடியா தெளிவா சொல்றார், நம்ம எல்லாருக்கும் சொன்னாலே உடனே புரிஞ்சுக்கிற சாமி. மகிடன் தலைமேல் அந்தரி, மகிடன் தலைமேல் மகிஷம்.
மகிஷம் அப்படிங்கிறது சொல், ஷகாரத்துக்கு டகாரம் பயன்படுத்திக்கலாம். தத் சமச்சொல் தத் பவச்சொல்னு சொல்லுவா இலக்கணத்துல. அதனால மகிடன் தலைமேல், அதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கு இலக்கணம்லாம். இரண்டு பக்கமும் அவரை தமிழையும் நன்னா தெரிஞ்சுருக்கார், வடமொழியும் நன்னா தெரிஞ்சுருக்கார். இது இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாஸ்திரங்களையும் தெளிவா தெரிஞ்சிருக்கார். அந்த சாஸ்திரத்தின் வழி நமக்கு சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கார். சத்திய வாக்கியத்தை, சத்திய வாக்கியம் சாஸ்திரம்லாம் ஒரு வாக்கியம் கூட பொய்க்காது. அதனால ரொம்ப அழகா சொல்றார் பார். மகிடன் தலைமேல் அந்தரி, அந்தத்தை செய்பவள், முடிவை செய்பவள் துர்க்கையை சொல்றார். மகிடன் தலைமேல் அந்தரி நீலி. இந்த நீலின்னா என்னன்னா அது ஒரு சக்தியிலே ஒரு விதமான ஒரு பேரு. இந்த நீலிக்கு ஒரு தனி கதை உண்டு. தொடர்ந்து மனுஷால வந்து பின்பற்றி அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த நீலிங்கிறது. தியானத்துல வரும்போது அழுதுன்றே வருமா. இப்போ கூட சொல்றது வழக்கம் உண்டு, நீலி கண்ணீர் நெத்தியிலேன்னு. நீலி அப்படின்னு சொன்னா நீல நிறத்திலே இருப்பவள். அந்தரி நீலி அழியாத கன்னிகை, அழியாத கன்னிகை. இதுக்கு ரெண்டு பொருள் உண்டு. அழியாத கன்னிகை அப்படின்னு சொன்னா கல்யாணம் ஆன வயசுல, கல்யாணம் பண்ணிக்க போற வயசுல இருக்கக்கூடிய பருவத்துல அம்பாளை தியானம் பண்றது. அழியாத கன்னிகை அப்படின்னா மகாவிஷ்ணுவா தியானம் பண்றது. இரண்டு, அவர் புடவையும் கட்டிப்பார், வேஷ்டியும் கட்டிப்பார். ஒரு சில விஷ்ணு ஸ்வரூபம். ஒரு காலம் தாயார் சாத்துப்படின்னு சொல்லுவார், அந்த விஷ்ணுவாவும் தியானம் பண்ணுவார். அதை தான் எப்படி தெளிவா சொல்றேன் இல்லைங்க அப்படின்னு கேட்டால், தரங்க கடலுள் வெங்கட்பணி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளேம்பார் ஒரு இடத்துல. தரங்கம்னா அலை, கடல், அலை சார்ந்த கடல். தரங்க கடலுள் வெங்கட் பார்க்கடல், வெண் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கான். கல் அப்படின்னா கல் மாதிரி வெண்மையா இருக்கு. கல்லுன்னா குடிக்கக்கூடிய கல், பனங்கல்னு சொல்றாளோ இல்லையோ அந்த கல். வெங்கட் பனி அணை மேல் துயில் கூறும் படுத்துட்டு இருக்கிற விழுப்பொருளே சாட்சாத் அபிராமிய விஷ்ணுன்னே சொல்லிடுவார். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவை சொல்ற மாதிரி இருக்கும், லக்ஷ்மியை சொல்ற மாதிரி இருக்கும், பார்வதியை சொல்ற மாதிரி இருக்கும், பல்வேறு சக்தியினுடைய வடிவத்தை சொல்லுவார். அந்த இடத்துல அழியாத கன்னிகை அப்படின்னு சொன்னா சங்கர நாராயணர் அவரை வந்து அழியாத கன்னிகைன்னு சொல்லலாம். அர்த்தநாரி அழியாத கன்னிகைன்னு பேரு. இதெல்லாம் சூட்டு சொல். அந்த சூட்டு சொல்ல அந்த சாஸ்திரத்தின் வழியில அவர் பயன்படுத்தியிருப்பார். அந்த ஊர்ல மாத்திரம்தான் அது தெரியும். அதை ரகசியமா பாதுகாத்துன்னு வந்திருப்பார். அதை ரகசியம்னு வேற சொல்லுவார், அவரே சொல்லுவார். மறைன்னு சொல்றார்.
எவரும் அறியாமறை. எவ்வளோ தெளிவாக அடிக்கிற பாருங்க. மந்திரம்னா ரகசியம்னு சொன்னா நீங்க எப்படி சொல்றீள் அப்படின்னா, அதனால நான் கற்றுக்கொண்டது மறை, எவரும் அறியாமறை ரகசியம். மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணத்தோன் கந்தரி. கம்முன்னா மண்டை ஓடு, கம்முன்னா ஆகாசம்னு அர்த்தம், வடமொழி சொல்லுது. இந்த சொல்லெல்லாம் பாதிக்கு மேலே எல்லாமே வட சொற்கள். அப்படியே அந்தந்த பேரை ஒன்றையும் அப்படியே இப்போ கூட நம்மளுடைய வழக்கத்தில் வந்து பேரை வந்து மொழிபெயர்ப்பு பண்ணுற வழக்கு இல்லை. ஆனால் அபிராமி பட்டர் சில நேரங்களில் பேரையும் மொழிபெயர்ப்பு பண்ணியிருப்பார், சில இடங்களில் தேவையான அளவில். இந்த இடத்துலலாம் அப்படியே பயன்படுத்துகிறார். அந்தரி நீலி அழியாத கன்னிகை தமிழாக சொல்லியிருக்கார். ஆரணத்தோன் கந்தரி, ஆரணம்னா வேதத்துக்கு பேர், ஆரணத்தோன் அப்படின்னா பிரம்மாவுக்கு பேர். ஆரணத்தோன் கந்தரி அப்படின்னா அந்த பிரம்மாவனுடைய ஓட்டை கையில வச்சுட்டு திரியிறவர்னு அர்த்தம். பைரவர்னு பேர். அந்த பைரவருக்கு சக்தியா இருக்கும்போது அம்பாளுக்கு பைரவின்னு பேர். ஆரணத்தோன் கந்தரி எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. சுந்தரி அழகி, எந்தை துணைவி மனோன்மணி, என் பாசத்தொடர எல்லாம் வந்தரி கங்கை, சிந்துர வண்ணத்தினால் சிவதுர்க, சிவதுர்க வேற விஷ்ணு துர்க வேற. சிந்துர வண்ணத்தினால் செங்காலின்னு சொல்லுவோம், பச்சைக்காளி பவளக்காளின்னு தமிழ்ல சொல்லுவோம். சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி துர்க, நீலி நீல கலர்ல இருக்கக்கூடிய ஆகாசத்துல இருக்கக்கூடிய பரமே வியோமன்னு சொல்லுவா, அதுதான் நீலின்னு பேரு, பரமே வியோமன்னு. கௌரி விமாயச லீலா நிதக்ஷத் ஏகபதி த்விபதீஷா சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூஷி சகசிரா அக்ஷரா பரமே வியோமன்னு அம்பாள் சொல்ற மந்திரம் அது. வேதம் வியோமம் ஆகாசம். இந்த ஆகாசத்துக்கு என்ன வர்ணம் அப்படின்னா, கடல் ஏன் நீளமா இருக்குன்னா ஆகாசம் நீளமா இருக்கு அதனால நீளமா இருக்குங்கிறான் விஞ்ஞானம். அதுதான் நீலின்னு இந்த இடத்துல சொல்றார். பரம ஆகாசமா இருக்கக்கூடியவள் அம்பாள், அந்த ஆகாச சுரூபத்தை நீலின்னு சொல்றார். அந்தரி நீலி அழியாத கன்னிகை, அழியாத கன்னிகை கல்யாணம் ஆன வயசுல இருக்கக்கூடியவ அப்படின்னா இந்த கன்னியாகுமரியில இருக்கிறவ தான் அழியாத கன்னிகை. அப்படியே இருக்காவ. அழியாத கன்னிகை அப்படின்னு சொன்னால் விஷ்ணுவையும் அது குறிக்கும்.
ஒரு காலத்துல புடவையும் ஒரு காலத்துல வேஷ்டியும் சாத்திப்பார். அவர் எல்லா பொருளாகவும் இருப்பார், அம்பா கூட இருப்பார். திரிபுராசுர சம்ஹார, திரிபுராந்தக சம்ஹாரம், திரிபுராசுரன் அவனை அழிக்கும் போது அம்பா இருக்கார் மகாவிஷ்ணு. அந்த அம்புல நுனியில இருக்கிறவன் சிகா நெருப்பா இருக்கான், அக்னி. அது மாதிரி விஷ்ணு வந்து அம்பாளாகவும் இருப்பார், சுவாமியாகவும் இருப்பார், ஆயுதமாகவும் இருப்பார், ஜடப்பொருளாகவும் இருப்பார், சித்தாவும் இருப்பார். சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி, பைரவருடைய சக்தி பைரவின்னு பேர். ஆரணத்தோன் கந்தரி கைத்தலர்த்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. கைத்தலர்த்தால்னா காளிக்கு பேர். ஏன் கைத்தலர்த்தால்னா காளின்னு சொல்றேள் அப்படின்னா, இந்த காளி விக்கிரகம் பார்த்தீங்கன்னா 8 கை இருக்கும். அந்த 8 கையில மேல் விக்கிரகம் இப்படி இப்படி வச்சுருக்கும். அதுதான் கைத்தலம்னு பேர். நாட்டிய முத்திரையை காமிச்சுட்டு இருப்பா. சுவாமியை ஆடுறதுக்கு அழைத்தவள், ஆடலினாலே வெல்ல முயன்றவள். அதை காண்பிக்கிறதுக்காக ஆடல் திருக்கோலம் இந்த கையிலே இப்படி இப்படி போட்டிருப்பா. திருவெண்காட்டு காளியில சேதமா காளி போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த மேல் கை ரெண்டும், அதை வந்து சூலம் வந்து ஒரு கை தான் இருந்தாலும் ஒரு கை அந்த நாட்டிய முத்திரையை காமிக்கும். கைத்தலர்த்தால், அதை ரொம்ப அழகா சொல்லுவார். கைத்தலர்த்தால் அப்படின்னா இந்த இடத்துல நாட்டியம் ஆடுற காளி. நம்ம நாகப்பட்டினத்துல போய் பார்த்தீங்கன்னா அகோரமூர்த்தி இருக்கும், 8 கை இருக்கும், ஆயுதமே இருக்காது. கால் ரெண்டுத்தையும் இப்படி நாட்டிய சாஸ்திரத்துல சொல்லி இப்படி கையில வச்சுன்னு வணங்கின்னு இருப்பா. அகோரமூர்த்திக்கு முன்னாடி கட்டுப்பட்டு நிற்கிறாளாம். 8 கை இருக்கும். அவ்வளவு பேர் கைத்தலத்தால். இந்த நாட்டியத்துல தோல்வி உற்ற நிலை. கைத்தலத்தால் மலர்த்தால், மலர்த்தால் அப்படின்னா ஆவியுடையார் கோயிலில் பார்க்கணும். தசதல சதபத்மம் சம்ஸ்தம் ஆனந்தகந்தம் அப்படின்னு. தசதல சதபத்மம், தச 10 தலம், சத அப்படின்னா 100, 10 பத்தா 100 இதழ் கொண்ட 1000 இதழ் கொண்ட தாமரை. மலர்த்தால் அது மேல கால் இருக்கும், திருவடி இருக்கும். அம்பாளை சொல்றார் தீட்சை குடிக்கிறது. கைத்தலர்த்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. கருத்து அப்படின்னா உள்ளுக்குள்ள வச்சு தியானம் பண்றது. இந்த மாதிரி இவர் சொன்ன இந்த தெய்வத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் வழிபாட்டு முறைகள், அந்தரிக்கு வழிபாட்டு முறை இருக்குது, நீலிக்கு வழிபாட்டு முறை இருக்குது, காளிக்கு வழிபாட்டு முறை இருக்குது. அதில் சொல்லியிருக்கிற சொல்லக்கூடிய அத்துணை சாமி இப்போ சொன்னனே வரிசலா, சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்துடரை எல்லாம் வந்தரி. கங்கைக்கு தனியாக வழிபாட்டு முறையெல்லாம் இருக்குது. புடவையெல்லாம் வாங்கி பட்டு வஸ்திரம்லாம் வாங்கி அதை விடணும் கங்கையில். அதுக்கு இடம் நதியில தான் அந்த வழிபாட்டை செய்யணும். அது மாதிரிலாம் சாஸ்திரம் இருக்குது. அந்த வகையில் சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்துடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை அரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. இத்தனை பேரையும் தன் மனசுக்குள்ள தியானம் பண்றது. அப்படி மனசுக்குள்ள தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா சிற்பசாஸ்திரம் தெரியணும் அதுக்கு. சிற்பசாஸ்திரம் என்ன பண்ணோம்னா இறைவனுக்கு திருவுருவத்தை படைக்கும். அப்படி இறைவனுக்கு திருவுருவம் படைக்கப்பட்டிருப்பாயின் அது எப்படி படைக்கப்படுது? நின்ற கோலமா, இருந்த கோலமா, கிடந்த கோலமா, நடந்த கோலமா, ஆடிய கோலமா? ரொம்ப அழகா அந்த சிற்பசாஸ்திரம் அதை சொல்லும். காளியை வந்து எப்போதுமே ஆடிய கோலத்துல வழிக்கிறது வழக்கம். அதுதான் கைத்தலத்தார்னு தெளிவா சொல்றார். 8 கையுள்ள காளியை தான் கைத்தலத்தார்னு சொல்ல முடியும். 4 கையிலையும் காளி இருக்கு. அப்படியே நுட்பமான வார்த்தை இது, ஒரு ஞான சூத்திரம். இதை உட்கார்ந்துண்டு இதுல சொல்லப்பட்டிருக்கிற தியானம். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு கௌரி தியானம் அப்படின்னு போட்டுருவோம் சிற்பசாஸ்திரத்துல, லக்ஷ்மி தியானம், வாணி தியானம் அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் தியானம் இருக்கு. அந்த மாதிரி இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியா தியானம் இருக்கு. தியானம்னா உருவம். அந்த உருவம் சிற்பசாஸ்திரத்துல இருக்கு. அந்த உருவத்தை எல்லாம் நாம் மனதிலே எண்ணி, நம்மளால கோயில்லாம் கட்ட முடியாது, மனதிலே எண்ணி அப்படி வழிபாடு செய்தால் இந்த உடல் சார்ந்த அத்துணை நன்மைகளையும் அது தரும். 9 வாயில், இந்த 9 வாயிலுக்கும் சௌக்கியத்தை தரக்கூடியவ அம்பாள். நவப்பிரகிருத்தின்னு அம்பாளுக்கு பேர். அந்த 9 சக்திகளையும் மிக அற்புதமாக இந்த பாடல்ல சொல்றார். இந்த பாடலை நாம் ஒரு முறை பாராயணம் செய்தோமே என்று சொன்னால் உடல்ல இருக்கக்கூடிய வியாதி நிவர்த்தியாகும், ஆரோக்கியம் வரும், உடல்ல உபாதிகள் இருக்கும் இல்லையோ அது எல்லாம் தீரும். இதெல்லாம் ஸ்ரீவித்யா முறைப்படி அந்த காலத்துல தெரிஞ்சு இந்த தியானத்தை சொல்லி வச்சுட்டு போயிருக்கார். இதுல என்ன மிக சிறப்புன்னா, அம்பாள்கிட்ட உத்தரவு வாங்கியிருக்கார். என்ன உத்தரவு? இந்த பாடலை நான் உன்னை பார்த்துட்டு வருசலா சொல்றேன், அப்படி சொல்றதுனால இந்த பேரை சொல்றதுக்கு நீ அனுகிரகம் பண்ணவாளுக்கு நீ மாட்டுக்கு விட்டுறாத அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு பக்தர் நம்ம சார்பில் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நமக்கு கருணை பண்றதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கார் அபிராமி பட்டர். ரொம்ப அற்புதம். இது ஒரு ஸ்லோகம் சொன்னால் சரீர சௌக்கியம் ஏற்படும் என்பதாக சொல்லி, சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடர எல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணத்தோன் கந்தரி கை தளர்த்தால் மலர்த்தால் என் கருத்தனவே.